Hello friends, welcome to Bala Speaks YouTube channel. என்ன மேன் ரொம்ப நாளாக காணோம் அப்படின்னு யோசிப்பீங்க. If at all யாராவது யோசிச்சா ஸ்போர்ட்ஸ் ஆல்ரவுண்டில் பிஸியாக இருக்கும். Kabaddi, IPL, cricket matches, world cup, அதனால் ரெகுலராக அதில் வீடியோ இருக்குது. அதை சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா அதை போய் கூட பார்க்கலாம் நீங்கள். அதில் நிறைய ஸ்போர்ட்ஸ் இருக்குது. ரைட், இன்றைக்கி kanguva பார்த்துட்டு வந்தேன். ஸோ அதை பற்றி கொஞ்சம் விமர்சனம் பண்ணிடலாமா கடை கடைன்னு ரெகுலராக பண்ணுறது தானே. kanguva surya கடைசி அவரோட பெரிய படம்னு வந்தது வந்து எதற்கும் துணிந்தவன். அது ஆச்சு 3 வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் அந்த படம் வந்து, 3-2 வருஷம். அதுக்கப்புறம் பிக் படம்னா இதுதான் அவருக்கு. சூரரை போற்று, ஜேபிஎம்லாம் டேரெக்டாக ஓடிடியில் வந்தது, உங்களுக்கு தெரியும். ஹை எக்ஸ்பெக்டேஷனோட வந்தது. எப்படி இருக்குது ட்ரெய்லர் பார்த்தப்போ I was very excited. Trailer and teaser என்னை டிசப்பாயிண்ட் பண்ணவே இல்லை, ஏதோ புது மாதிரி ஏதோ சொல்ல வராங்கன்னு. ஆனால் அதுக்கப்புறம் இவங்க கொடுத்த பில்டப் இருக்கு அப்பா. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ப்ரொமோஷன்ற பேரில் ஒரு ஊராக போயிட்டு பாகுபலி மாதிரி இருக்கும்பா, 1000 கோடி வரும், 2000 கோடி வரும், அப்படியாங்க இப்படியாங்க, ஆச்சுக்கா புஸ்கா கிஸ்கான்ற அளவு ஒன்றுமே இல்லை இந்த படத்தில். ஓவர் கான்ஃபிடென்ஸுக்கு டிக்ஷனரியில் போய் கங்குவான்னு கூட போட்டுடலாம் மீனிங், அந்த அளவுக்கு ஓவர் கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாங்க டேரக்டர்லேருந்து ஆர்டிஸ்ட்லேருந்து எல்லாருமே. surya படத்தை கதை என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. ரீஇன்கார்னேஷன் சொல்லலாமா? எஸ், எடுத்தோன்னா 2024 நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவர் ஒரு surya, ஒரு யோகி பாபு, திஷா பட்டானி, இந்த 3 பேரும் ஒரு திருடுற தொழில் மாதிரி காட்டுறாங்க. போலீஸ்க்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி அப்படி இப்படின்னு ஒரு 20 நிமிஷம் சுத்தம் மொக்க ஃபோர்ஸ்ஃபுல்லாக காமெடியை திணிச்சாங்க. அதில் சிரிப்பே வரல, ஜபர்தஸ்தி அதில் காமெடியை திணிக்கிற மாதிரி திணிச்சு. அப்புறமேட்டு அங்கே ஒரு சின்ன பையன் ஒருத்தன் வரான், அந்த பையனை காப்பாற்றுறாங்க. பையனை துரத்திட்டு ஓடுறாரு, ஏரோப்ளேன் உள்ளெல்லாம் பறக்கிறாரு பைக்கில். அப்புறம் திடீர்னு டக்குன்னு 1074வது வருடம்னு போகுது. ஒரு 1000 வருஷம் பின்னாடி போயிடுது ஸ்டோரி. எல்லாருக்கும் இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணதே அவங்க பீரியட் ஃபிலிம் மாதிரி தான் ப்ரொமோட் பண்ணாங்க. லைக் ஒரு பொன்னியின் செல்வனோ இல்லைன்னா ஒரு பாகுபலி, இந்த மாதிரி பீரியட் ஃபிலிம் மாதிரி. பட் ஃபஸ்ட்டு 20 நிமிஷத்துலேயே தலைவலி உண்டாக ஆரம்பிச்சு. அதுவும் 3D வேறு, 3Dயில் போட்டு பார்க்காதீங்க. அது எல்லோரும் குட்டி குட்டியாக வேறு தெரிவாங்க. அம்பு வந்து பாயுது போயுது, ஒன்றுமே புரியல. ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் அது ஏதோ புனர்ஜென்ம கதை, ரீஎன்கார்னேஷன் தான் நம்ம நினச்சோம். பட் அகைன் சிறுத்தை சிவா டேரக்ட் பண்ணும்போது எனக்கு டவுட்டு தான். இந்த மாதிரி படத்தெல்லாம் ராஜமௌலி சில பேரால தான் அது கேரி த்ரூ. இவரெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. இவரெல்லாம் அந்த ஆக்ஷன் பேக்டு படம் தான். கடைசியாக அவர் அஜித்தை வச்சு விவேகம் எடுத்தார், அதுவும் ஃபெயிலியரு. அஜித்தை வச்சே இவரால் படத்தை ஹிட் பண்ண முடியல. ரஜினியை வச்சு அண்ணாத்த, அதுவும் ஃபெயிலியரு. திருப்பி இன்னொரு நல்ல சான்ஸ் கிடச்சிருக்கு, kanguva மாதிரி ஒரு பீரியட் ஃபிலிம், அழகாக ஸ்கிரிப்ட் ரைட்டிங் ஏதி பண்ணி கொஞ்சம் உழைச்சி கொண்டு போயிருக்கலாம். பட் கோட்டை விட்டாங்கன்னு தான் சொல்கிறேன். ஒரே இறைச்சல் கத்திக்கிட்டே இருக்காங்க எல்லாம், ஸ்டார்ட் டு ஃபினிஷ் அந்த பீரியட் இதில் கத்துறாங்க, ஒன்றும் புரியவும் மாட்டேங்குது. பேன் இண்டியா எல்லா லாங்குவேஜும் கத்துது, ஆன்னு கத்துறது ஒன்று தானே, எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் ஈஸியாக வேறு போயிடுச்சு போயிருக்கு அவங்க டப்பிங்கில். நான் 2Dயில் பாருங்கள், 5 தீவு காட்டுறாங்க பாஸ்டில். 5 தீவில் ஒரு தீவில் வந்து இவர் தான் லீடர் மாதிரி இருக்கார் surya, இன்னொரு தீவில் லீடர் வந்து பாபி டியோல். வேலைக்காரங்களாம் வராங்க அந்த 5 தீவை கப்சா பண்ணுறதுக்கு. அதில் நம்ம ஊருக்காரங்க நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க.
அதை டக்குன்னு வேலைக்காரனை மறந்துட்டு பாபி டியோலுக்கும் இவருக்கும் சண்டை முடியுது, சூர்யாவுக்கும். அதை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஆர்ட் ஒர்க்லாம் ரொம்ப பண்ணிருக்காங்க, நல்லா கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க. விஎஃப்எக்ஸ் அங்கங்கே தெரியுது, சூர்யாவோட உழைப்பு தெரியுது, ரொம்ப பயங்கரமான ஹார்ட் ஒர்க். பட் கதையே ஒன்றுமே இல்லைன்னும் போது எவ்வளோ நேரம் அந்த மரத்தையும் ஆற்றையும் வெள்ளத்தையும் குளமும் இன்னும் ஏரி இதெல்லாம் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. முதல்ல கூட ஒரு ஃபைட்டு ஒரு 20 நிமிஷம் நல்லா தெரியுது அது விஎஃப்எக்ஸ்னா. எதுக்கு அந்த முதல்ல கூட ஃபைட்டு? ஷானுன்னு ஒரு ஹிந்தி படத்தில் அமிதாப் பச்சன் பண்ணுவார், அப்பயே நான் சிரித்தேன். 40 வருஷம் முன்னாடி வந்தது இதே மாதிரி ஒரு சீனு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். கடைசியில் பார்ட் 2க்கு ஒரு லீடு கொடுத்து கார்த்தி வராரு. இப்போ ஃபேஷனாக போயிடுச்சா, ரோலக்ஸ்ன்னு சூர்யாவே வருவார் கமல் படத்தில், அது மாதிரி கார்த்தி வராரு. அது எப்படி இருக்கும் போது பார்ட் 2 தெரியல. பாபி டியோல் அண்டர் யூட்டிலைஸ் தான் சொல்லணும். ஏன்னா எல்லாருக்குமே பிடிச்ச ஃபேவரட் ஆக்டர் surya, எல்லாருக்கும் இப்போ வர வர பிடிக்கிற ஃபேவரட் வில்லன்னா பாபி டியோல். ஸ்பெஷலி அனிமல் படம் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் கொண்டாடினாங்க. அவரை பற்றி தனியாக ஒரு வீடியோ எடுத்துன்னு வரார். அவர் யார் என்ன, தர்மேந்திராவோட பையன், சன்னி தியோலோட தம்பி. அவர் அந்த காலத்தில் நடித்த படத்தை பற்றி நிறையா இருக்குது பேசுறதுக்கு. அண்ட் வில்லன் நல்ல எக்ஸ்பெக்டேஷன், பட் அவர் சின்ன ரோல் தான், கேமியோ தான், எக்ஸ்டெண்டட் கேமியோ தான் சொல்லலாம். ரொம்ப ஜாஸ்தி வரவே இல்லை. நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அது இப்போ டைட்டில் போடும்போது தான் தெரியுது இவங்களாம் வந்தாங்களான்னு. ஏன்னா எல்லாருக்கும் அந்த மாதிரி காஸ்டியூம் போட்டு மூக்குத்தி இது நிலமோ தொங்குது, அப்படியே ஒன்றுமே புரியல யார் என்னன்னு. சூர்யாவை தவிர கோவை சாரா வராங்களா, நட்டி ஒரு குரல் வச்சு தான் தெரியுது அவர் நட்டின்னு. அப்புறம் போஸ் வெங்கட்டு, கருணாஸு, இவங்க அது மாதிரி பெரிய ஹியூஜ் ஸ்டார் கேஸ்ட் இருக்குது. பட் ட்ரெய்லரில் இருந்த ஒரு ஜோஷ் இதில் இல்லை. தீஷா பட்டானி எதுக்கு இன்னும் தமிழ் இண்டஸ்ட்ரி திருப்பி இந்த தீஷா பட்டானி கிளாமருக்காக கூட்டம் வந்து இந்த மாதிரி ஒரு பீரியட் ஃபிலிம், இந்த மாதிரி சூர்யா மாதிரி பெரிய ஆக்டருக்கு எதிராக ரீசெண்டாக கல்கி ஒரு படம் வந்து அதுலேயும் இவங்க கிளாமர் தான் பண்ணாங்க. தீஷா பட்டானி ரோல் இல்லைன்னு வச்சுங்க, அது எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் ஹீரோனுக்கு குட்டி ரோல் தான். பட் ஒன்றுமே ஒட்டலை. யோகி பாபு ஸ்டார்டிங் வந்து அதுக்கப்புறம் கடைசியில் பாஸ்ட் ப்ரெசென்ட் ஒன்றை லிங்க் பண்ணுற சீன் சுத்தமாக ஒட்டவே இல்லை. 2024க்கும் 1074க்கும் ஒரு கனெக்ஷன் காட்டுறாங்க கடைசியில். நம்புற மாதிரி இல்லை, ஒட்டுற மாதிரி இல்லை, ஒன்றுமே இல்லை. அது வரை கடைசியில் ஏரோப்ளேனில் கடத்திட்டு போகிறாங்க. இவர் பின்னாடியே ஓடுறாரு ஏரோப்ளேன், பைக் எடுத்துகிட்டு ஓடி போய் டாம் குரூஸ் மாதிரி பறந்து போய் ஏரோப்ளேனில் தொங்குறாரு. விஎஃப்எக்ஸ் நல்லா தெரியுது, 20 நிமிஷம் தொங்குறாரு ஏரோப்ளேனில் உள்ளே போகிறதுக்கு. இப்படியா காதில் பூ சுற்றுற மாதிரி படத்தை எடுக்கிறது? I mean Suriya such a fantastic actor, நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏன் இந்த மாதிரி ஸ்கிரிப்டில் அவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ண தெரியல. ஒரு சீனில் வந்து 100 கை கொண்டு வா 200 பொற்காசு தரங்கிற போய் 100 பேரோட கையை வெட்டி எடுத்துட்டு வராங்க வில்லங்கெல்லாம். அது ஒவ்வொரு கையை வெட்டுறதெல்லாம் காட்டுறாங்க. நிறைய வயலன்ஸ் இருக்குது. அண்டு பசங்களோட பார்க்குறது கஷ்டம், அண்டு பெரியவங்க பார்க்குறதே கஷ்டம் தான். இந்த படம் 1000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பேக் ஸ்டோரி காட்டுறாங்க. இந்த படம் 1000 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா கூட ரசிச்சிருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஒன்றுமே ரசிக்கிற மாதிரி இல்லை. நீங்கள் யாராவது கேள்விப்பட்டீங்களா, பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள் என்னான்னு. ஏரோப்ளைனு, பைக்கு, கப்பல், ஹெலிகாப்டரு, இன்னும் என்ன காரு எல்லாமே இருக்குது. அதில் வருது போது 10 நிமிஷத்தை தொங்குற ஏரோப்ளைன் சீன் விஎஃப்எக்ஸ் நல்லா தெரியுது. சுஹாகுன்னு ஒரு படம் வந்தது, அதில் அமிதாப் சசி கபூர் அப்படி தான் தொங்குவாங்க, அந்த மாதிரி இருந்தது. அது ஒன்றும் அந்த காலம் 40 வருஷம் முன்னாடி டெக்னாலஜி கிடையாது. ரைட், அப்டேட் பண்ணிட்டேன். நான் பார்த்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு கோர்வையாக சொல்ல ட்ரை பண்ணேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க. ஆர்ட் ஒர்க் வந்து மில்லன் பண்ணிருக்காரு, அவரோட ஒர்க்கு நல்லா இருக்குது பாவம். அந்த செட்டிங் கிட்டிங்லாம் பண்ணுறதாகட்டும். டிஎஸ்பி மியூசிக் வேறு போட்டு டமால் ஏற்கனவே அவங்க கத்திட்டு இருக்காங்க எல்லாம்.
இவரு சேர்ந்து ஒரு மியூசிக் டமா டிமி டிமின்னு போது காது ஒயின்னு ஆயிடுச்சு. இந்த மாதிரி படம்லாம் இப்போ ரீசெண்டாக வந்தது, அமரன் ஆகட்டும், லப்பர் பந்து ஆகட்டும், வாழை, இன்னும் மஞ்சுமால் பாய்ஸ், நல்ல நல்ல படங்கள்லாம் வர நேரத்தில் இது ஏன் இந்த மாதிரி படம்லாம் வர நடுவில் வந்து ரேஸில் வருதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. எனிவே பார்க்கலாம். அப்டேட் பண்ணிட்டு கிவ் your comment. பொறி பார்த்து பண்ணி லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.